ஆரே, இது ஒரு ஃபாண்டா. இது ருசியானது. வாவ், மாட்டினிட என்ன இருக்கிறது? வாவ், இது நடுத்தர அளவுள்ள பாட்டில். அருமை. ஓ மெலிசா, என்ன?
என் கண்களை நம்பவில்லை. இது ஒரு பெரிய பாட்டில். அதற்கு உள்ள ஸ்கிட்டில்ஸ் ருசி ஜெல்லி. எவ்வளவு ஆச்சரியமானது! அதை முயற்சிக்க காத்திருக்க முடியவில்லை.
காத்திருங்கள், லில்லியன் முதலில் ஆரம்பிப்பார்.
அதை செய்வோம். நான் உண்மையாகவே அந்த ஃபாண்டாவை முயற்சிக்க விரும்புகிறேன். எனக்கு அது விருப்பம். அது திருப்போம். ஓ, இது விசித்திரமாக இருக்கிறது. இது ஜெல்லி, ஃபாண்டா ஜெல்லி. அற்புதம். ம்ம், மிகவும் ருசியான பெரிய சுவை. எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கிறது. வேற ஏதும் இருக்கிறதா?
ம், இல்லை. இது கவலைக்குரியது. ஆனால் நான் இன்னும் நிரம்பவில்லை.
ஓ, என்ன வலி! காத்திருக்க, நான் என்ன செய்தேன்? ஒரு கார். சரி, காத்திருக்க. அது ஒரு தண்ணீர் ஊற்றும் வாளா? அது விசித்திரமாக இருக்கிறது. அது எப்படி நடந்தது?
நான் அப்போதே அந்த கண்ணை பிழிய விரும்பினேன். அது மட்டுமே. அதை பொருத்துவோம். ஏ, நீ என்ன தலைக்கு நேரா அடிச்சிட்ட. இப்ப எனது முறை. வாங்க சொரிதுவோம். ஒரு முறை முயற்சிக்கலாமா? ஓ, ம், மிகவும் சுவையா இருக்கிறது. ஓ, அது பபுள் கம். பாருங்கள், நான் பபுள் ஊத முடியன்றேன். அது நல்லா உள்ளது. எனக்கு மேலும் வேண்டும். ம்ம், பும் சுவையா உள்ளது. ஓ ஆம்.
ஏ மார்ட்டின், உன் நடத்தை எங்கே?
அடி, நம்ப முடியல. நான் அதை எல்லாமே கவ்விட்டேன். பெரிய பம்பலை ஊதுவோம். வாவ், எவ்வளவு அழகா இருக்குது. எல்லாமே பொலிவா இருக்குது. ஹே லில்லியன், நீ என்ன கேண்டு ஏன் சிரிக்கிற? உங்கள் முகத்தில் நிறைய பிங்க் கிளிட்டர் உள்ளது.
அட என்ன, இறங்கி சுத்தப்படுத்த வேண்டியதுதான். இது ஒரு பெரும் பிணக்காக உள்ளது. மெலிசா, இது உன் முறை.
சிறப்பு. இதை முயற்சி செய்கிறேன். தெர பீழி. ஓ, இது வேலை செய்யவில்லை. எனக்கு இன்னும் பலம் தேவை. பாடல குறித்து மாற்றுவோம் மற்றும் உடைகளை. நான் சமுராய் போல முடிவு செய்கிறேன். கை.
வா, அவள் என்ன செய்தாள்?
அப்பா, அதுவும் சக்தி வாய்ந்ததுதான். ஆனால் ஜூஸ் எதுவும் பிழியவில்லை. செல்லலாம். ஐயோ, என் ஜெல்லி எங்கே? இங்கெல்லாம் விரைவில் ஜெல்லி நிறைந்திருக்கும். ஆஹா, இது நேருக்கு நேர் என் மீதே விழுகிறது இல்லையா? என்ன கெட்ட பூச்சாடை! நான் முழுவதும் ஜெல்லிக்கு மறைந்து விட்டேன். அப்சு, ஆனால் இது சுவையானது. நண்பர்களே, இது மிகவும் அற்புதமாக இருக்கிறது. ம்ம், ருசியானது.
ஓ எம், இது எவ்வளவு சின்ன பிரிங்கிள்ஸ் தொகுப்பு. அப்படி அதன் மீது என்ன இருக்கின்றது என்று பார்க்க கஷ்டமாக இருக்கிறது. உங்களுக்கு என்ன?
என்னோட மத்திய அளவிலான பிரிங்கிள்ஸ்கள் பாக்கெட் இருக்கு. ஆனா லில்லியனின் பாக்கெட்டை பாருங்கள். வாவ், இது பிரிய பிரிங்கிள்ஸ்கள். நான் இதை சுவைக்க ஆவலாக இருக்கிறேன். இது ரொம்ப சுவையாக இருக்கும். ம்.
ஒரு நிமிடம் லில்லியன், மெலிசா முதலில் இருக்கிறாள். நான் ப்ரௌச இருப்பேன். தரணும். நான் மூடியை தட்டி எறிய முடியுமா? அதை என் கையில் ஊற்றுவோம். இந்த சிப்ஸ் அம் ரொம்ப சழுவையாய் இருப்பினும் அவை மிக சுவையா உள்ளன. அவைகள் சாக்லேட் பூசப்பட்டவை. எனக்கு அவை பிடிக்கும். இதைவிட அதிகம் இல்லாதது கஷ்டம். ஹும்.
நடுங்க மார்டின், எனக்கு கொஞ்சம் தர முடியுமா? பேராசைப்படாதே.
அது என்னுடையதுதான் மெலிசா, அதை விட்டு விலகிரு. நான் என் சிப்ஸ்களை எல்லாம் எனக்கே சாப்பிட முடியும். நான் இப்போதும் சாக்லேட் சிப்ஸ்களை சாப்பிடல, அதனால் அவற்றை முயற்சிப்போம். ஹம், சுவையா இருக்கிறது. ஹே மெலிசா, நான் உன்னை பார்க்கிறேன். நீ என்னுடைய சிப்ஸ்களை திருடுகிறாய். நான் அவற்றை சேமிக்க வேண்டும். இவை சிப்ஸினால ஒரு கோட்டையை அமைக்கப் போகிறேன். சரி, நான் இதை செய்துட்டேன். மெலிசா, இது பார். அட, அந்த பதிவு ரொம்ப அற்புதமா இருக்கு. ஆனால் நீ ஏன் இதை செய்தாய்? எனது சேஅகலேட் கேஆட்டையின் பரிய அதிபன். எனவே உன்னை அதை சாப்பிட அனுமதிக்க மாட்டேன். ஒவ்வாறு திமிலனும் தீயை தேவைப்படும். நான் ஒரு டபாஸ்கியா வேண்டும். எனது வாய் தீப்பிடித்து கேள்கிறது. இல்லை, யாராவது அருகில் வந்தால் அவர்களை எரிக்கிறேன். இல்ல, நான் என் உடலுக்கு பாதுகாப்பாக இருப்பேன். நிறுத்து. நான் முயற்சிக்க விரும்புகிறேன். எங்கு கடிக்க வேண்டும்? இது அருமை. ஓஹா, சுவை மிக்கது. ஓ, நான் இதை விரும்புகிறேன். லில்லியன், இது உன் முறை. இறுதியாக நான் மீன்பிடி கம்பியுடன் சிப்ஸ்களை எடுக்க உள்ளேன். ஓ, அதிசயம்! நான் ஏதோ ஒன்றில் சிக்கிக் கொண்டேன். ஆம், நீ செய்து விட்டாய் மார்டின். ஏய்
ஏ, என்னுடைய கம்பியை கொடுங்கள். ஓ, இது என்ன? சரி, மீண்டும் முயல்கிறோம்.
மீண்டும் ஒன்றில் சிக்கிவிட்டேன். ஓ, மன்னிக்கவும் மெலிசா, நான் பிரிங்கிள்ஸ் பாக்கெட் செயலாக்க வேண்டும். அது மிகவும் பெரியதாக இருக்கிறது. வாங்க, விழு.
அப்படியா? அது விழுந்து கொண்டிருக்கிறது. எச்சரிக்கை.
ஹாய், இது
வேலை செய்தது. இப்போது இதன் உள்ளே என்ன உள்ளது என்று பார்க்கலாம். வியூகமாக இருக்கிறது. மெலிசா, நான் அதை அனுமதிக்கவில்லை. ஓ, நீங்கள் கவனிக்கவில்லை என்று நினைத்தேன். ரொம்ப சுவையாக உள்ளது.
என்ன? ஏன் பாக்கெட் மீண்டும் இவ்வளவு சிறியது? என் அதிர்ஷ்டம் என்னை விட்டு சென்று விட்டது. ம், மற்றவர்களுக்கு எப்படி இருக்கிறது? எனக்கு ஹபா பபாவின் சராசரி பாக்கெட் இருக்கிறது. ஆனால் மார்டினுக்கு பெரிய பாக்கெட் இருக்கிறது.
ஆமா, எனக்கு ஒரு பெரிய ஹப பழம் இருக்கு. அருமை. மெலிசாவோட தொடங்கலாம்.
சரி, இத முயற்சி செய்யலாம். எனக்கு பபிள்கம் பிடிக்கும். இத ருசிப்போம். இது சுவையானது. ஒரு பபுள் ஊதிப்போம். இது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் அது முடிந்து விட்டது. பழைய பபுள்கமே மீதம் இருக்கிறது. சரி, எனக்கு ஒரு யோசனை. பபுள்கமால் ஒரு சிலை செய்யலாமா? அது வேலை செய்யும். பாருங்கள்.
அது ரொம்ப சிறியது. சரி லிலியன், இது உன் முறை. இறுதியில் நான் ஏற்கனவே பத்திரத்தை திறந்து ரப்பரை சுவைக்க முடிகிறது. அம்மா, இது மிகவும் ருசியாகவும் இனிமையாகவும் உள்ளது. நான் ரப்பரை மிகவும் விரும்புகிறேன். அதில் அனைத்தையும் சாப்பிடலாம். அடுத்து என் காதிலிருந்து மிகப்பெரிய பப்புளை உருவாக்கப் போகிறேன். பாருங்கள், நான் உண்மையில் அதை செய்துவிட்டேன். ஆஹா, அதுவே அற்புதம். ஓ, அது வெடித்து விட்டது. இப்போ நான் இந்த சாக்கிலேயே மூழ்கி இருக்கின்றேன். அது வெறுப்பானது.
ஆனால் இப்போது மிகப்பெரிய பேக்கேஜில் எனது பபிள் கம்மை முயற்சிக்க நேரம் வந்துவிட்டது. இதன் அளவை பாருங்கள். வாவ், இது ஒரு மிகப்பெரிய பபிள் கம் ரோல். அருமை.
ம், அதை முயற்சி செய்யலாம். ம், சுவையாக உள்ளது. இப்போது பலூன் ஊதுவோம். ஐயோ, நான் எங்கு செல்கிறேன்? பெண்களே, உதவுங்கள்.
அப்போ நான் விழாமல் இருக்க விரும்புகிறேன். ஆ, இப்போ விழப்போகுது. நான் விழுகிறேன்.
நாம் என்ன செய்ய வேண்டும்? சரி, மாட்டின் குமிழி கட்சியை இன்னும் கொஞ்சம் சாப்பிடுவோம் மற்றும் சில பலூன்களை ஊதுவோம். அவற்றை வெடித்துவிடும் வரை as big as possible ஆக உருவாக்க வேண்டும். வாங்க, இது செய்ய போகிறது. மென்று மென்று மென்று.
ஆமாம், நாம் அதை செய்தோம். இப்போது அது மர்டினை பிடிக்க ஒரு பலகையாக பயன்படுத்தலாம். வா. ஓ, அது வேலை செய்யவில்லை. மர்டின், நீ நல்லெண்ணம்.
நான் உயிருடன் தான் இருக்கிறேன், ஆனால் இறங்குவது மென்மையாக இருக்கவில்லை. பெண்மணிகள், நீங்கள் என்னை காப்பாற்றினீர்கள். நன்றி.
அவைகள் கசப்பான கமிஸ். எனக்கு அவை பிடிக்கும். ஆனால் அந்த பாக்கெட் மிகவும் சிறியது. எனக்கு ஒரு நடுத்தர அளவு கசப்பான கமிஸ் பாக்கெட் இருக்கிறது. அருமை.
என்கிட்ட இருந்து ஒரு பெரிய பாக்கேஜ். இதை எப்படிலாம் சாப்பிடுவேன்? இது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆ, சரி தைரா, உன்கிட்ட குறைஞ்ச அளவு உள்ளது. முதல்ல தொடங்கு.
சரி, இதை பார்ப்போம். நல்லபடி இருக்கிறது. ஓ, உள்ளே ஒரு சிறிய மனிதன் இருக்கிறார். அருமை, அதை பார்ப்போம். நான் ஸ்ரீ ஜாமைக்கு ஸ்ரீ கரண்டிகளை பயன்படுத்துவேன். இப்போது இந்த முள் மற்றும் கத்தியை பயன்படுத்தி ஒரு துண்டை வெட்டுவோம். சுவைத்து பார்த்துடுவோம். ஹூம். ஓஹோ, இது சுவையாக இருக்கிறது. நண்பர்களே, இந்த மார்மலைட் அருமை. அதுவே.
ஆஹா, ரொம்ப ருசியானது. எல்லாம் முடிந்தது.
மன்னிக்கவும், இப்போது ஜாக்குலினின் முறை. ஆம், இப்போது என் முறை. ஆமாம், இதை முயற்சிப்போம்.
அது ஸ்னுக் தான் எவல. ஹோப்பா, என் ஜல்லி பெரியது. இது ஒரு அழகான சிறிய மனிதன். வாருங்கள், இதை முயற்சி செய்வோம்.
அழகாக ஒன்றொன்று. நான் இன்னும் சுவைக்க விரும்புகிறேன். நான் ஒவ்வொரு துண்டையும் சாப்பிட திட்டமிட்டுள்ளேன். ஓ, இது மிகவும் புளிப்பாக இருக்கிறது.
ஓ, நான் கேஎச்எம்டி முடிந்து விட்டேன். என் முகம் முழுவதும் சுருங்கிவிட்டது. ஆனால் இது அருமை. நான் அதை ரசித்தேன்.
நீங்கள் மிகவும் வேடிக்கையாக இருக்கிறீர்கள் ஜாக்லின். இப்போது என் முறை. இதன் உள்ளே என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். ஓ, என்ன பெரிய கம்மி மனிதர்! இது என் உயரத்திற்கு சமமாகத்தான் இருக்கிறதா? இதை முயற்சிப்போம்.
ம், கடிக்க முடியல. விடு, இது நிறைய கஷ்டமா இருக்கு. அட, இல்லவே இல்ல. எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. நான் ஒரு சாளர் முனை பயன்படுத்துவேன்.
ஆம், இது எனக்கு உறுதியாக உதவும். ஏய் டேன், நிறுத்து. நான் முழுக்க மாமர்ந்தேன்.
அதை சாப்பிட வெட்ட வேண்டும். இன்னும் கொஞ்சமே உள்ளது. ஓ ஆம், தயார். இப்போது முயற்சிப்போம்.
இல் அதுக்கு மிகவும் புளிப்பு, மிகவும் சுவையாக இருக்கிறது. அற்புதம்,
அற்புதமானது. ஓ ஆம், இது எனக்கு மிகவும் பிடிச்சது.
ஓ ஓ, இருங்கள். ஆ, என் முகம் அது சிரம் பிடித்து விட்டது. ஓ இல்லை,
பொன்கள் உதவுங்கள், நான் நகர முடியவில்லை. சரி, அவன் எதுவும் செய்யும் முன் அவனுடைய மார்மலேடை சாப்பிடுவோம். அதுவே சிறந்த யோசனை. மிக சுவையாக இருக்கிறது.
ஆனா இது எனது. நிப்பிடி இல்ல.
ஆஹா, அது என்ன? அது பெலாவுக்கு கொஞ்சம் கோலா மர்மலேடு இருக்கிறது போல. எவ்வளவு அழகானது. மற்றவர்களுக்கு என்ன? ஆஹா, இது ஒரு சாதாரண மர்மலேடு கோலா. ஜில், உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஆனால் அது டயராவின் அளவில் இல்லை, ஏனெனில் அவளிடம் ஒரு பெரிய மர்மலேடு பாட்டில் கோலா இருக்கிறது. ஆஹா, அது சூப்பராக இருக்கிறது. ஓ சரி, அது பெருசாக இல்லை. நானே மிகவும் சிறியதை கொண்டேன் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் என்னிடம் பெரியது இருக்கு. பெண்களே, மாமலடை அளந்திருக்க வேண்டியது நிறுத்தி அதை சாப்பிடுவது மேல். ஓ ஆப்ஸ், மன்னிக்கவும் ஜில், நான் உண்மையில் அதை செய்ய விரும்பவில்லை. என்னை மாம்பழத்தை கொடுங்கள். இது ருசியாக உள்ளது. இதை பார்ப்போம். ம், மிகச் சுவையாக உள்ளது. இது அற்புதமாக உள்ளது.
அருமை. இப்போது அது என் முறை. எனக்கு ஒரு தட்டு வேண்டும். ஜெல்லியை மேல் வைத்து ஒரு முலாம் மற்றும் கத்தி எடுத்து ஜெல்லியை துண்டுகளாக வெட்டு.
அப்படியே.
சரி, இப்ப நான் ஒரு சிறிய துண்டை முயற்சி பண்றேன்.
ஆஹா, இது எவ்வளவு சுவை! எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
மிக நன்று.
வாவ், ஜில்ஸை எப்படி கேலி செய்யலாம் என புரிந்து கொண்டேன். அவள் மாம்பழ ஜெல்லியை எடுத்து அவளுக்கு ஒரு உண்மையான கொலா பாட்டில் கொடுப்போம். ம், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. எனக்கு இன்னும் வேண்டும். ஓ, மறுக்க முடியாது. அது என்ன?
ஏன் கோக் என்னை முழுவதுமாக தெளிக்கிறது? உஃப், இது மாமலைட்டாகவே இருக்க வேண்டும். இது நடக்கக்கூடாது.
அஃப்கோ ஜில், அது டைராவின் விஷமாம். பெல்லாவின் இதில் எதுவும் சம்பந்தமில்லை. ஆனால் இந்த நேரத்திலே டைரா உன் அனைத்து மார்மலேடையும் சாப்பிட்டாள். வாங்க, அது நகைச்சுவையாக இருந்தது. நான் என்று கோகா ரேச்சிங் விஷயம் புஷேன். பெண்களே, நீங்கள் என்ன பார்ப்பீர்கள்? ஒரு நிமிடம். என் ஜாம் உங்களை எப்படி ஈர்த்தது? ஹூம், சுவாரஸ்யம். ஆனால் இது என் துண்டு. நான் அதை பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை. ஓ, நீ என் விரலை கடித்து விட்டாய். பொண்கள் மிகவும் பசித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் உங்கள் விரல் மற்றும் மர்மலேட் என அறிவியலுக்கு இடையே வித்தியாசம் கவனிக்கவில்லை. அவர்கள் மர்மலேட் துண்டை மிகவும் மோசமாக தாக்குகின்றனர். அவர்கள் ஆட்டாக் செய்யும் முன் நான் அதை தேவையகும். ஓய், இல்லை, நான் அதை மீண்டும் தரமாட்டேன். அது நமக்கும் இருக்கும். உம், பிரமாதம், மிகவும் அருமை.
அழகா? ஆமாம்.
எனக்கு மிகவும் பிடிக்கும்.
அருமை.
ஓ, நான் நிறுத்த முடியவில்லை. ஹம், இது ரொம்ப நல்லது.
பெண்களே, இது என்னோட மாங்கல்யம். ஏன் நீங்க இதை சாப்பிட்டீங்க? எனக்கு ஒரு துண்டு விடாதீங்களா? இல்லையா?
சே.
நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உலகாவம் கொடூரமான மகுடை தின்று கொண்டிருக்கிறேன். ஆமாம், நான் அதை உண்மையாகவே விரும்புகிறேன். நான் மகுடையை காதலிக்கிறேன். இதற்கு மேல் எதையும் நான் சாப்பிட்டதே இல்லை.
ஆ, நீங்க ரொம்ப கொடூரமானவர்கள். டைவ்ரா, நீ இன்னும் உன் மார்மலேடை சாப்பிடலையா? அப்படியானால் தான் அதுக்கு விட கொடு. அந்த பெண்கள் அதை உருக்கி விழுங்கி விடுவார். ஆம், அது பசித்த புலிகளுடன் கூண்டுக்குள் இருக்கிற மாதிரி இருந்தது. ஆ, இப்போ இந்த மார்மலேட நிலையிலே நான் இது- நான் இருக்க இனிக்கு விரும்ப மாட்டேன்.
அரை ஸ்லீ சர்னிட் பாஷ் நூடுல்ஸ் கிராய் is ரூம்ல இருக்கும் அரைமெடி சீஷே உன்னலை டீசரோலை டைராவின் பட் is பெல்லாவுக்கு சாதாரண அளவு உள்ளதா? இது ஒரு மேம்பழே. ஸோ இதிலிருந்து நீங்க ரெடி ஷேர் பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் ஃபயர் முடியும். இப்போ ஜில்லுக்கு பாருங்க, இவ்வளவு குயுமி பெரிய பெரிய நூடுல்ஸ் ரோல.
ஓ வா, இதை எனக்காக பகிர்ந்து கொள்வாயா? தயவு செய்து. முடியாது. சீக்கிரம் உன் பங்கை சாப்பிடு. நான் புரிந்து கொண்டேன். சரி, எனது நூடுல்ஸை முயற்சி செய்வோம். எனது கையிலே சிறிய கட்டைகள் இருக்கின்றன.
ருசிகரமாக இருக்கிறது. அவ்வளவு நல்லது. காத்திரு, ஏன் நான் தான் அவற்றை பாக்கெட் இருந்து எடுக்க முடியல? என்ன பிரச்சனை? ஜில், எனக்கு உதவுவாயா? சரி, நான் இழுத்து விடுறேன். ஆ
Appa. Raisies noodles rated chewy go sexy. Sorry, D P than Halbert Station.
ம், மிகவும் அதிகமாக உள்ளது. நான் முடித்து விட்டேன். யாய், ஏய், அது என்ன? டைரா, ஏன் இதை என்னை நோக்கி எறிந்தாய்? சரி, என் பேழை எனக்கு கிடைத்தது. எனக்கு உண்மையாகவே என் நூடுல்ஸை சாப்பிட வேண்டும். ம், நூடுல்ஸ் நேராக என் மூக்கில் சென்றது. ஓ இல்ல, எனக்கு தும்ம வேண்டும்.
அச்சு.
அடடே, அதாவது அருவருப்பு. பெல்லா, இது என்ன? உஃப், இது உண்மையில நூடுல்ஸ் மற்றும் உன் நாசி நீரா? இது அருவருப்பு. எனக்கு வாந்தி வரப்போகிறது. ஆ!
ஜெய், நான் நியூடுல்ஸ் பச்சிச்சணும். சுவையாவே சுவையா இருக்கும். பாப்போம். வாவ், ரொம்ப சீசி. ஹம் சூப்பர். ரொம்ப சுவையானது. இன்னும் கொஞ்சம் வேணும்.
ஓ ஆம், நான் இந்த நூடுல்ஸை விரும்புகிறேன். சரி, எவ்வளவு சுவையாக பெல்லா சாப்பிடுகிறாள். இன்னும் விரும்புகிறேன். ஒரு பெரிய பங்கு நூடுல்ஸை முயற்சிக்க நேரம் எடுத்து போச்சு. வாவ், இது அபாரமாக இருக்கிறது. ஆ, என்ன? ஓப்ஸ், நான் அதை கைவிட்டு விட்டேன். மீண்டும் முயற்சிப்போம். ஓ, முடியாது, எல்லாமே விழுந்து போகிறது. நான் கண்டிப்பாக ஏதோ தவறாக செய்கிறேன்.
எனக்கு ஒரு யோசனை தோன்றியது. ட்ரில்லின் மூலம் மூலக்காணியை வைத்து இதனால் நான் சோறுகளை மிகவும் விரைவில் மூலக்காணியில பிடிக்க முடியும்.
அதை முயற்சி செய்கிறேன். ஓஹோ, இல்லையே, அது மிகுதியானது. நான் அதை எப்படி நிறுத்துவேன்?
எப்போது எனக்கு இன்னொரு யோசனை வந்துவிட்டது. எனக்கு ஒரு திட்டம் தேவை.
சோ இப்படியான என்ன செய்ய வேண்டும்? சோ பாருங்க, இது என்ன ஊட்ட போகும் என் ரோபோட்.
நியூடல்ஸ், நாம் அதை சேர்ந்து செய்வோம்.
சரி, இந்த சலுகையை இங்கே வைக்கிறேன். இப்போது எனக்கு நூடுல்ஸ் ஊட்ட ஒரு ரோபோ கை இருக்கும். சேத்தான் அழுத்துவோம்.
அப்படியே செட்டியாக சரணையில வச்சு என் வாயில் உள்ள.
ரொம்ப நன்றாக இருக்கிறது. வாவ், என்ன ஒரு குளிர்ச்சியான கண்டுபிடிப்பு ஜில். நீ கண்டிப்பாக ஒரு ஞானி. இதை ஒரே சேர செய்யலாம். என்ன ஆச்சரியம்! வாவ், அதுவே குளிர்ச்சி. ரோபோ அனைத்து பெண்களையும் உணவளித்தது. எவ்வளவு சிறந்த கண்டுபிடிப்பு! ஆமா, உண்மையாவே குதூகலம். இது சிறிய ஹப்பா பப்பா சுவையான ஜெல்லி பாட்ல. மற்றவைகள் எப்படி இருக்கின்றன? அப்பா, இது ஒரு சாதாரண ஸ்கிட்டில்ஸ் ஜெல்லி பாட்டிலா இருக்குது. ஆளு, இது ரொம்ப இனிப்பா இருக்கணும். ஆனால் பெல்லாவோட மிகப்பெரிய மென்டோஸ் ஜெல்லி பாட்டில உள்ளது. இது நிச்சயம் புத்துணர்ச்சியா இருக்குது. ஆனா ஜில்லுடன் தொடங்குவோம்.
அன்பாக அதனை முயற்சிப்போம். நன்று. இது ரொம்ப ருசியானதா இருக்கும்.
அதற்கு பிறகு நான் ஒரு பகரம் ஊதவும் முடியும்.
ருசி.
சரி, இப்ப பிவிதல் நேரம்.
ஏ, என்ன? இது மிகவும் சிறியது. இதை நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ, பொறுங்கள், நான் யோசித்தேன். நான் ஒரு கழுதையை உருவாக்க முடியும்.
குள்.
அற்புதம்.
ஓ, நான் அதை முயற்சிக்கலாமா? ஒரு பார்வை விடுகிறேன். என்ன அழகான பொம்மை.
ஓ, அது பிளந்து விட்டது. என்னை சுற்றி எங்கிலும் பபுள்கம் உள்ளது.
ஆ, ஜில் அதை பிடிக்கவில்லை. அது அவளது பொம்மை. என்னை பொறுத்துக்கொள் ஜில். எதுவும் நிகழாமல் போய்விட்டது என்று நடிக்கலாம். வாவ், மிகவும் கவர்ச்சியாக இருக்கிறது. வாழ்க்கையில் முயற்சி செய்க. உம், பிழிந்து வருகிறது.
பட, மிகவும் வண்ணமயமானது. மிகவும் இனிப்பானதும் ருசியானதும். அருமைஸ்.
ஆஹா, ஆம், நான் இதை என்றுமே சாப்பிட முடியும். டைரா, நீ சுவாரஸ்யமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாய். நீ ஏற்கனவே ஸ்கிட்டில்ஸில் மூழ்கிய தெரியுதே. என்ன உண்மையா? ஆனால் என்னை பார்த்து சிரிக்க தேவையில்லை. நான் உன்னிடம் திரும்ப வாங்க முடியுமா? இப்போது நீ முழுவதும் ஸ்கிட்டில்ஸில் மூழ்கப் போகிறாய்.
பிடி.
வேவ். ஆம், என் மீது மோதவில்லை. நீங்கள் தவறவிட்டீர்கள். ஓ, பார்த்துக் கொள்ளுங்கள்.
எப்படியுமே இல்ல. என் பாட்டிலில் இப்போது ஒரு துளை உள்ளது.
ஆம், ரொம்ப சுவைண்டு நின்றலும் இருக்குது. அரேயா, இப்ப என்னோட மூச்சு ரொம்ப ரொம்ப பசுமையா இருக்குது.
பா, இது வெறுமனே குளிர்ந்த பசுமைதான். அதுவே பெரியது. பாரு, அங்கே எல்லாம் பனி படலங்கள், குளிர்ச்சியானது. ஆமாம், ஜில் எதையும் பார்க்கவில்லை போல் தெரிகிறது. அவளின் கண்ணாடிகள் உறைந்து விட்டன. ஆர்வமாக இருக்கின்றது. ஆனால் எவ்வளவு அழகாக உள்ளது.
பெல்லா, நாம் மீண்டும் செய்வோம். எனக்கு அது மிகவும் பிடிக்கும். முயற்சி செய்யலாம். உன் ஆணைப்படி மேலும் சில பனித்துளிகள்.
எவ்வளவு குளிர்ச்சி, அழகான பனித்துளிகள்.
எம் ஓ, இப்போதெல்லாம் என்னை சூழ்ந்துள்ளதை காண முடிகிறது. டைரா உறைந்து விட்டாள். நாம என்ன செய்யலாம்? ஓப்ஸ், பெல்லா, நமக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. டைரா உறைந்து விட்டாள். பெல்லா பனித்துளிகளை குறித்து பார்ப்பதில் மூழ்கியதால் கவனம் செலுத்துவதில்லை. ஜில், நாம் என்ன செய்யலாம்? சரி, நான் ஹேர் ட்ரையரின் சூடான காற்றால் அவளை உருக வைக்க முயற்சிக்கிறேன். முயற்சிப்போம்.
ஓ, இது வேலை செய்கிறது. ஓ, நன்றி ஜில், நீ என்னை மிகவும் உதவினாய். இப்போது பெல்லாவின் பனித்துளிகளை உருகவிடலாம். என்ன செய்தாய்? அது எல்லா நேரமும் இருந்த வேடிக்கை. எங்கள் வீடியோவை கண்டு